Good morning friends. இப்போ நம்ம 2022இல் நடந்த Group 2 previous year question தான் பார்க்க போகிறோம். தமிழ் மட்டும் முதல் 50 கொஸ்டின் பார்க்க போகிறோம். அடுத்த 50 கொஸ்டின் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், விரலுக்கு இறைத்த நீர் போல இவ்வுவமை விளக்கும் பொருள் யாது? விழலுக்கு இறைத்த நீர் போல பயனற்ற செயல். உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்தல். மடை திறந்த வெள்ளம் போல் அப்படிங்கிற உவமையால் விளக்கப்பெறும் பொருளை தேர்வு செய்க. தடையின்றி மிகுதியாய். மடை திறந்த வெள்ளம் போல் அந்த பழமொழிக்கு தடையின்றி மிகுதியாய். தன்வினை, பிறவினை, செய்வினை, செயப்பாட்டு வினை வாக்கியங்களை கண்டெழுதுதல். வாக்கிய அமைப்பினை கண்டறிக. கவிதாவால் உரை படிக்கப்பட்டது செயப்பாட்டு வினை வாக்கியம். பாண்டியர்களின் கப்பற்படை தளம் கொற்கை. தன்மணல் இலக்கண குறிப்பு பண்புத்தொகை. தன்மை ப்ளஸ் மணல் அப்படின்னு வரும். அப்புறம் பொறுத்துக. ஆறாவது கொஸ்டின் பொறுத்துக. இடுகுறி பெயர். இடுகுறி பெயர் காடு. இடுகுறி சிறப்பு பெயர் பனை. காரண பொது பெயர் பறவை. காரண சிறப்பு பெயர் மரம் கொத்தி. ஏழாவது கொஸ்டின், பண்பு பெயர் இடம்பெறும் தொடரை கண்டறிக. உங்களிடத்தில் அன்பு காட்டு. உயிர்களிடத்தில் அன்பு காட்டு. இதில் பண்பு பெயர் அன்பு. சொற்களை சரியான வரிசைப்படுத்தி சொற்றொடர் ஆக்குக. கடல் அலையின் வேகம் மிக இன்று அதிகமாக உள்ளது. இதை சரி பண்ணோம்னா இன்று கடல் அலையின் வேகம் மிக அதிகமாக உள்ளது. அடுத்த கொஸ்டின், சென்றான் வேர்ச்சொல் தருக. சென்றான் அப்படிங்கிறதுக்கு வேர்ச்சொல் செல். இகழ்ந்தனர் என்ற சொல்லின் வேர்ச்சொல் இகழ். மீ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் மேலே. நா எனும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருளை கண்டறிந்து எழுதுக. நாவு. நா அப்படின்னா நாவு. ஒலி வேறுபாடறிந்து சரியான பொருளை தேர்க. அரை அறை. அரை அப்படின்னா பாதின்னு அர்த்தம். இந்த பக்கம் அரை அப்படின்னா அரைதல்னு அர்த்தம். 14வது கொஸ்டின், அறுவடை திருநாளுக்கு பொருந்தாத சொல் போகி. பொருந்தாத வினைமரபை கண்டறிக. அம்பு எய்தார், ஆடை நெய்தார், முறுக்கு உண்டார், தண்ணீர் குடித்தார். இதில் பொருந்தாத வினைமரபு முறுக்கு உண்டார். முறுக்கு உண்டார்னு வராது, முறுக்கு தின்னார், தின்னுதல் அப்படின்னு வரும். 16வது கொஸ்டின், எதிர்ச்சொல் கண்டறி. மேதை. மேதைக்கு எதிர்ச்சொல் பேதை.
17. புனையினும் புல்லென்னும் நட்பு இதில் புல் என்பதற்கு பொருத்தமான எதிர்ச்சொல். புல் என்பதற்கு பொருத்தமான எதிர்ச்சொல்னா மேலான. புத்துயிரூட்டி பிரித்தெழுதுக. புதுமை ப்ளஸ் உயிர் ப்ளஸ் ஊட்டி, புத்துயிர் ஊட்டி. 19வது கொஸ்டின். சரியான மரபு தொடர் பொருள். ஆகாயத் தாமரை இல்லாத ஒன்று. ஆகாயத் தாமரை இல்லாத ஒன்று. எண்ணித் துணிக கருமம். கருமம் என்பதன் பொருள் செயல். கருமம் என்பதன் பொருள் செயல். 21வது கொஸ்டின். சைவ சமய குரவர்கள் எண்ணிக்கை 4. 22. சரியான கூற்றை தேர்வு செய்க. 1. திருநாவுக்கரசர் பிறந்த ஊர் திருமுனைப்பாடி நாடு திருவாமூர். 2. திருஞான சம்பந்தரால் அப்பர் என அழைக்கப்பட்டார். 3. தாண்டக வேந்தர் என அழைக்கப்படுபவர் அப்பர். 4. ஆளுடைய அரசு வாசிகர் என அழைக்கப்படுபவர் நாவுக்கரசர். அனைத்துமே சரி. 23வது கொஸ்டின். பாரத தாயின் அடிமை துயரத்தை விளக்கும் பாரதியின் நூல் பாஞ்சாலி சபதம். 24. அழகிய சொக்கநாதர் பிறந்த ஊர் தச்சநல்லூர். 25. வியாசர் பாரதத்தை தழுவி எழுதப்பட்ட நூல் பாஞ்சாலி சபதம். 26. காவடி சிந்தின் தந்தை என்று அழைக்கப்பட்டவர் அண்ணாமலையார். 27. குறுந்தொகையின் அடிவரையறை 4 to 8. குறுந்தொகையின் அடிவரையறை 4 to 8. இது ரொம்ப முக்கியமான கொஸ்டின், அடிக்கடி கேட்கக்கூடியது. 28. தண்டமிழ் ஆசான் என்று இளங்கோவடிகள் யாரை பாராட்டியுள்ளார்? சீத்தலை சாத்தனார். 29. பொருத்தமான அருஞ்சொற்பொருள் கூறுக. பாசவர் வெற்றிலை விற்போர். பொருத்தமான அருஞ்சொற்பொருள் பாசவர் அப்படின்னா வெற்றிலை விற்போர். 30வது கொஸ்டின். பொன்னும் துகிரும் முத்தும் மன்னிய மாமலை பயந்த காமரு மணியும் என தொடங்கும் பாடல் இடம்பெற்றுள்ள நூல் புறநானூறு. 31வது கொஸ்டின். கீழே காணப்பெறுவனவற்றுள் பொருத்தமில்லாததை எழுதுக. நற்றிணை, பரிபாடல், கலித்தொகை, பத்துப்பாட்டு. இதில் பொருந்தாதது பத்துப்பாட்டு.
32. கல்வி அழகே அழகு என்றும் கல்வி கரையில கற்பவர் நாற்சில என்றும் கூறும் நூல் நாலடியார். 33. பொன் திறந்து கொண்டு புகவா நல்கினாள். இது பழமொழி நானூறில் இருந்த பாட்டு. இதில் புகவா என்பதன் பொருள் உணவு. முதுமொழி காஞ்சி என்னும் நூலுக்கு வழங்கப்படும் வேறு பெயரினை கண்டறிக. முதுமொழி காஞ்சி என்னும் நூலுக்கு வழங்கப்படும் வேறு பெயரினை கண்டறிக. அறிவுரை கோவை. 35. பொம்மல் என்பதன் பொருள் சோறு. 36. திருக்குறள் மூலத்தை முதன் முதலில் அச்சிட்டவர் தஞ்சை ஞானப்பிரகாசர். 37. ஓடையிலே ஊறுகின்ற தீஞ்சுவை தண்ணீரே உகந்த தண்ணீர் இடைமலர்ந்த சுகந்த மணமலரே என்ற இறைவனின் திருவடிகளை பாடியவர் ராமலிங்க அடிகள். 38. பாடல் அறிந்து பொருத்துக. காலை மாலை உலாவி நிதம் மீத்தூண் விரும்பேல் திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார் மருந்தென்ன வேண்டாவாம் யாக்கைக்கு. இந்த பாடலுக்கு பொருத்தமானவங்க யாருன்னு பொருத்தணும். காலை மாலை உலாவி நிதம் கவிமணி, மீத்தூண் விரும்பேல் ஔவையார், திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார் திருமூலர், மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு திருமூலர். அடுத்து 39வது கொஸ்டின். ரோமானியருக்கும் தமிழருக்கும் இடையே நடந்த வணிக தொடர்பை உறுதிப்படுத்தும் அகழாய்வு நடந்த இடம் அரிக்கமேடு. 40வது கொஸ்டின். ஆரப்பாளையம், ராஜபாளையம் என்று ஊர் பெயர்களுடன் பாளையத்தை சேர்த்து வழங்கிய மன்னர்கள் நாயக்கர்கள். 41வது கொஸ்டின். காமராஜரை கல்விக்கண் திறந்தவர் என்று மனதார பாராட்டியவர் தந்தை பெரியார். வீரமாமுனிவர் தமிழ் எழுத்துக்களின் எவ்வடிவத்தை திருத்தி எழுத்து சீர்திருத்தம் மேற்கொண்டார்? வரி வடிவம். துரைமாணிக்கம் என்பது இவரது இயற்பெயராகும். பாவலரேறு பெருஞ்சித்திரனார். 44வது கொஸ்டின். திராவிடர் என்ற சொல்லை இடைக்காலத்தில் முதன் முதலாக குறிப்பிட்டவர் குமரி பட்லர். 45வது கொஸ்டின். சமண மதத்தில் சில சிற்பங்கள் டேஸ் உடையனவாக காண கிடைக்கின்றன. அளவுக்கு மீறிய உயரமும் பருமனும். 46வது கொஸ்டின் பொறுத்துக. சிறுகதை, அதுக்குரிய ஆசிரியர் கொடுத்துருக்காங்க. உண்மை சுடும் ஜெயகாந்தன் எழுதியிருக்காரு. கலைக்க முடியாத ஒப்பனைகள் வண்ணதாசன்.
பாலைப்புறா சு. சமுத்திரம். இரவின் அறுவடை புவியரசு. 47வது கொஸ்டின், தமிழ் பல்கலைக்கழகத்தின் தமிழ் அன்னை விருது பெற்றவர் அப்துல் ரகுமான். 48. வாணிதாசன் அவர்களுக்கு பிரெஞ்சு அரசு கொடுத்த விருது செவாலியர் விருது. 49. திராவிட நாட்டின் வானம்பாடி என்று பாராட்டப் பெற்றவர் முடியரசன். 50வது கொஸ்டின், தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞராக விளங்கியவர் வே. ராமலிங்கனார். Okay, thank you friends. Video பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த 50 கொஸ்டின் இன்னொரு வீடியோவில் பார்ப்போம்.